இன்னைக்கு வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேள்விமா. படிக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப் இருக்காங்க, ப்ளஸ் காலேஜ் படிக்கிறவங்க, இது மாதிரி எக்ஸாம் டைம்லேயும் சரி, இல்லை ரொம்ப ஒர்க்கு லோடு அதிகமாக இருக்குது, ரெகுலர் பரீட்சை இருக்கும், ஏதாவது ப்ராக்டிக்கல் எல்லாம் இருக்கிறப்ப நிறைய காஃபி டீ குடிக்கிறவங்க உண்டு.
ம்.
அது குடிக்காதவங்க சாக்லேட் சாப்பிடுவாங்க, சாக்லேட்டு கோக்கு அந்த மாதிரிலாம் எடுத்துப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து என்ன ஃபுட்டு எடுத்துட்டாக்கா அவங்களுக்கு பிரெயின் பவர் நல்லா இருக்கும், எது எல்லாம் கூடாது, இந்த விஷயம் தெரிஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே. நிச்சயமா பேசலாம். எக்ஸாம்ஸ்க்கு வந்து கொஞ்சம் சில பேருக்கு முடிஞ்சிருச்சு, சில பேருக்கு நடந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இல்லைன்னா அதை நெக்ஸ்ட் எக்ஸாம்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. சி எக்ஸாம் எக்ஸாம் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம் போது சாப்பிடணும் அப்படிங்கிறது. பொதுவாக அது எக்ஸாம் டைம்ல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாம ஃபுல்லாவே ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட த்ரூ அவுட் மெமரி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, ஞாபக சக்தி அப்படிங்கிறது, ஃபோக்கஸ், கான்சென்ட்ரேஷன், இது எல்லாமே ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு சப்ஜெக்ட் படிக்கும் போது ஆர் எதுல கான்சென்ட்ரேட் பண்ணாலும் கான்சென்ட்ரேஷன், இந்த டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம ஃபோக்கஸ்டா இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து பர்சனலான ஒரு ஹேபிட்டும் கூட, பட் ஆல்சோ நியூட்ரியன்ட் வைஸ் நம்ம சாப்பிட்றது it matters a lot. So நீங்க என்ன சாப்பிட்றீங்க, உங்க ஆக்டிவிட்டி பேட்டர்ன் எப்படி இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஆக்டிவிட்டி பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த எக்ஸாம் வந்துருச்சு அப்படின்னாலே ஒரு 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 மந்த்ல இருந்து எங்கேயுமே மூவ் பண்ண மாட்டாங்க. வெறும் படிக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த சேர்ல மட்டுமே தான் இருப்பாங்க, ஆர் பெட்ல இருப்பாங்க, what ever it is. அந்த மூவ்மெண்ட் இல்லாததே ஒரு ஸ்லக்கிஷான ஒரு மெட்டபாலிசம் கொடுத்துருது பாடிக்கு. ஸோ அதை கண்டிப்பா எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு சஜஷன். ஒரு பேசிக்கா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வாக் போகணும். ஒன் ஹவர் படிக்கிறீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் உங்களோட வீடையே சுத்தி வந்தீங்கன்னா கூட போதும், அந்த மெட்டபாலிசம் அப்படிங்கிறது பூஸ்ட் ஆகும். ஸோ படிக்கிறோம் ஸோ அப்படிங்கிறதுனால ஒரு வாட்டர்ல இருந்து அவங்க ஃபுட்ல இருந்து எல்லாமே டேபிள்கே சர்வ் ஆகுது இல்லைங்களா. ஸோ இது வந்து ரொம்ப படிக்கிறாங்க குழந்தைங்கன்னு பேரண்ட்ஸ் வந்து விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. அது வந்து ரொம்பவே தப்புன்னு நான் சொல்லுவேன். Because அந்த அந்த மூவ்மெண்ட் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சுட்டே இருப்பாங்க. அந்த டிஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது மைண்டுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி பாடிக்கும் வேணும். அப்பதான் உங்களோட மெட்டபாலிசம் அப்படிங்கிற பாடியில இருக்கிற அந்த கம்ப்ளீட் மெட்டபாலிசம் வந்து ஆக்டிவா இருக்கும். ஸோ அப்பதான் இன்னும் கொஞ்சம் நீங்க ஃபோக்கஸ் பண்ண முடியும், கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். இந்த மூவ்மெண்ட்டுக்கு பதிலா என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸோ எனக்கு தூக்கம் வரா மாதிரி இருக்கு, ஒரு கப் காஃபி கொடுங்க. ஸோ அந்த டைம்ல தான் நீங்க சொல்ற ஃபுட்ஸ் எல்லாமே உள்ள வரும். லைக் அப்போ வந்து ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, சுகரி ஜூசஸ் குடிக்கிறது, இதெல்லாம் வந்து தன்னை அவேக்கா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்றது. இதுக்கு பதிலா நீங்க எந்திரிச்சு ஒரு ten minutes fifteen minutes move பண்ணீங்கனாலே அந்த ஸ்லகிஷ்னஸ் போயிட்டு பிரிஸ்கா திரும்பி படிக்க ஆரம்பிப்பீங்க. So that is one thing பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு சஜஷன். செகண்ட் வந்து ஃபுட்ஸ்ன்னு சொல்லும் போது மெமரி அப்படின்னாலே ஒமேகா த்ரீ தான் ma'am. So any food which is omega three, அதாவது உங்களோட வால்நட்ஸ் இருக்கலாம், seeds, pumpkin seed, sunflower seed, எள்ளு, இந்த சீட்ஸ் வெரைட்டி எல்லாமே, வால்நட் அப்படின்னாலே it's like a brain இல்லைங்களா? ஸோ அதனால அந்த வால்நட்ஸ், ஆல்மண்ட்ஸ், நட்ஸ் பேஸ்ட் எல்லாமே, ஆல்மண்ட்ஸ் அண்ட் வால்நட்ஸ் ரொம்ப முக்கியம். பாதாம், அக்ரூட் இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். அண்ட் ஒரு கை அளவுக்கு எல்லா மிக்ஸ்டான சீட்ஸ். ஸோ இது தொடர்ந்து எடுத்துட்டு வராங்க அப்படின்னா அவங்களோட மெமரி பவர், ஒமேகா த்ரீயோட சப்ளை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கிடைக்கும். அண்ட் நான் வெஜிடேரியன்ஸாக இருக்காங்க அப்படின்னா ஃபிஷ் ரெகுலராக எடுத்துக்கும் போது ஒமேகா த்ரீயோட சப்ளை வந்து நல்லாவே கிடைக்கும். ஸோ இதில் வந்து ஃபுட்டை அவாய்ட் பண்ணணும் பொதுவாக எப்போவுமே எக்ஸாம் டைம்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிலி ஃபுட், ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கிறது, ரொம்ப டைஜஷனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், Deep fried foods இந்த மாதிரி எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா டைஜஷன் ப்ராப்ளம் அந்த மாதிரி லீட் ஆகுறதுக்கு எது வேணாலும் அவாய்ட் பண்ணிக்கலாம்.
Deep fried.
ப்ரோபயோட்டிக்ஸை இன்க்ளூட் பண்ணணும், ஜாஸ்தியாக இன்க்ளூட் பண்ணணும். ஸோ ரெண்டு அட்வான்டேஜ் ப்ரோபயோட்டிக்ஸ். ஒன்று வந்து it also helps concentration, ஏன்னா குட் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் உள்ள போய் ஹெல்ப் பண்ணுது. செகண்ட் வந்து அந்த டைம்ல அவங்களுக்கு கட் இஷ்யூஸ் எதுவுமே வராம பாத்துக்கிறதுக்கு பியூட்டிஃபுல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ ப்ரோபயோட்டிக் ப்ரீபயோட்டிக் காம்பினேஷன்ல கர்ட் ஒரு பவுல் ஆஃப் ஃப்ரூட் அப்படிங்கிறது எக்ஸாம்ஸ் டைம்ல கம்பல்சரியா எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட கட் ஹெல்த்துக்கும் சரி அவங்களோட மெமரி பவருக்குமே ரொம்பவே நல்லாவே ஹெல்ப் பண்ணும் ma'am. So these are the main things நாங்கள் சஜஸ்ட் பண்றது. மெயினாக நட்ஸ், சீட்ஸ் இது ரெகுலராக ஃபோக்கஸ் பண்ணுங்க. Oily foods, spicy foods avoid பண்ணுங்க. ப்ரீபயோட்டிக், ப்ரோபயோட்டிக், அதாவது ப்ரோபயோட்டிக்னும் போது ஈஸி வந்து கர்ட் தான். ஸோ கர்டோட வெஜிடபிளோ இல்லை ஒரு ஃப்ரூட்டோ ஃபைபர் ப்ரீபயோட்டிக்னால கம்பைன் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட எக்ஸாம் டைம் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக போகும் அப்படிங்கிறது சஜஷன்.
இல்லை, நிறைய பேர் வந்து படிக்கிறப்ப வந்து தூக்கம் வருதுங்கிறதுக்கு ஏதோ ஒன்று கொறிச்சிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. இந்த கொறிச்சிக்கிட்டே இருக்கிறப்ப அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது இல்லையா?
கண்டிப்பா நிச்சயமா சாப்பிடக்கூடாது. அதுதான் சொன்னேன், அந்த டிஸ்ட்ராக்ஷன், போர் அடிக்குது ஆர் டூ மச்சா படிக்கிறோம், அந்த டிஸ்ட்ராக்ஷனை நீங்க மூவ் பண்ணி டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க. Because that is something very important. ஏன்னா அந்த டைம்ல சுத்தமா ஆக்டிவிட்டியே இருக்கிறது இல்லை பசங்களுக்கு.
ம்
அதுவே வந்து ஒரு எக்ஸாம் டைம்ல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பசங்க வெயிட் கெயினோட வருவாங்க, ரைட்?
ம்
ஸோ அந்த ரீசன் வந்து ஆக்டிவிட்டி ரேட்டு ரொம்ப குறைஞ்சிரும் அப்படிங்கிறதுனால. ஸோ அந்த டைம்ல ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம போய் ஒரு மேட்ச் விளையாடல, ஒர்க் அவுட் பண்ணல, இல்லை ஸ்போர்ட்ஸ் பண்ணல அப்படின்னாலும் வீட்லயே ஒரு வாக் பண்றது, இல்ல பக்கத்துல ஒரு டென் மினிட்ஸ் வாக் பண்றது அப்படிங்கிறது is mandatory ma'am.
ஏன்னா சடனாக வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தாங்கன்னா எழுந்து ஒரு நட நடந்துட்டு வந்தால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் குறைஞ்சிடும்.
Yes, exactly.
They can concentrate more.
More.
Okay, I think this tips will be helpful for everybody. எல்லா ஏஜ் குரூப்புக்குமே இது பொருந்தும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா
ரொம்ப சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து இந்த சோஷியல் மீடியா வந்த பிறகு யாருமே எக்ஸசைஸ் பண்ணுறது கிடையாது, வாக்கிங் போகிறது கிடையாது, எதுவுமே உடல் உழைப்புங்கிறது ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது.
கம்மியா
ஆனால் அதை தான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். உடல் உழைப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் உடல் உள்ளுறுப்புகள் எல்லாம் நிறையா நல்லா வேலை செய்யும்.
நிறையவே நல்லா இருக்கும் ஃபங்க்ஷனல்.
Okay, thank you very மச்மா. I think this will be really helpful for everybody. இப்போ மட்டும் கிடையாது, நம்ம ப்ரோக்ராம்னுடைய இந்த ஹைலைட்டு இந்த உணவு ஆரோக்கியம் வந்து எப்போ வேணாலும் அவங்க வந்து யூடியூப்ல போயிட்டு பா பார்த்துக்கலாம்.
யூடியூப். ஓகே,
பார்க்குறப்ப it will be always there. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு பார்க்க மறந்துட்டா கூட இன்னொரு நாள் பார்க்குறப்ப I think it will be useful. Okay, thanks a lot. இன்னும் வரும் வாரங்களையும் இன்னும் நிறைய கேள்விகள் கேட்குறேன்.
நிச்சயமா.
Okay, தேங்க்யூமா for coming to the show.
Thank you, thank you so much. Thank you.